ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களே, உங்கள் வீட்டில் வந்து தெய்வம் அம்மன் சம்மணம் போட்டு உட்காந்துருக்கு. அந்த மாதா அன்னை, இந்த அகிலாண்ட ஈஸ்வரி, இந்த பிரபஞ்சத்துக்கே வெளியே காட்டுறவ ஆதிபராசக்தி ஆதிசக்தி உங்கள் வீட்டில் உட்காந்துருக்கா. எப்படி சார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கிரக நிலைகள் நல்ல நிலைமை இருக்குது. பொதுவாக ஒரு ராசிக்கு வீடு மனையை குறிக்கிறது ரெண்டாம் இடம், நாலாம் இடம். ரெண்டாம் இடம் குடும்பம், நாலாம் இடம் வீடு. இந்த ரெண்டு இடமும் இப்போ நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, கலசர ஸ்தானாபதி, ஒரு நட்பை குறிக்கிறவர், இணக்கத்தை குறிக்கிறவர், ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்தில் எடுத்திருக்கிறாரு. அருமையான அமைப்பு. ரோகிணி வந்து சுகஸ்தானாதிபதி, அதாவது உங்கள் வீட்டை குறிக்கிற சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறாரு. இந்த நிகழ்வு ரேராக தான் நடக்கும், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ரிஷபத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஆட்சி வீட்டில் மாளவிய யோகத்தில் உச்ச சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து ரிஷபத்தில் உச்சம் அடைவார். ஸோ இப்படி பல அரிய நிகழ்வுகள் நடக்குது, யோகமான நிகழ்வுகள் ராசிக்கு நடக்குது. இதனால் குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பெண் தெய்வத்தோட சக்தி அதிகமாக இருக்கும். அது எந்த தெய்வமாக இருக்கலாம், ஆதிபராசக்தியாகவும் இருக்கலாம், மகாலட்சுமியாகவும் இருக்கலாம், சரஸ்வதி தாயாகவும் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் வழங்குற பெண் தெய்வமாக இருக்கலாம். ஏதோ ஒரு பெண் தெய்வம் வந்து உங்கள் குடும்பத்தில் சம்மணம் போட்டு உட்காந்துருக்கு, உங்கள் நடு வீட்டில் உட்காந்துருக்கு, நல்ல அளப்பரிய பலன்களை கொடுக்கறது, இல்லறத்தில் ஒரு சக்தி ஏறுது. இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் சில துறவிகளை வணங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தெய்வ சக்தின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம வழிபாடு பண்ணுவோம். கோயிலையும் வழிபாடு பண்ணலாம், வீட்லேயும் பூஜை புனஸ்காரம் பண்ணலாம். அதுக்குரிய நாட்கள் நட்சத்திரம் வர அன்றைக்கி. அதுபோக வந்து நம்ம சமகாலத்தில் வாழ்கிற துறவிகள் நிறைய இருக்கிறாங்க, பெண் துறவிகள். அதில் வந்து மாதா அமிர்தானந்தமயி அந்த அம்மாள் வந்து ஒரு ஆன்மீக பணியில் சிறந்து வழங்குறாங்க. ஒரு தெய்வ கடாட்சியம் பொருந்தியவர்கள், எல்லாத்துக்கும் நல்வழி காட்டுறாங்க, நிறைய ந அருளாசி வழங்குறாங்க, நல்லாசி கொடு கூறுறாங்க, அரவணைப்பு செய்கிறாங்க. யாராக இருந்தாலும் அரவணைச்சு அவங்களுக்கு தன்னுடைய சக்தியை கொடுக்குறாங்க. அவங்க அரவணைப்பின் மூலம் நமக்கு சில சக்திகள் கிடைக்குது. ஸோ அந்த பெண் தெய்வத்தை நம்ம வாழ்கின்ற காலத்தில் வாழ்கிற அந்த சக்தி வாய்ந்த அந்த அம்மனை, அந்த அம்மாவை, அந்த மாதாவை நம்ம அனுதினமும் நினைக்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கு பூஜை பண்ணும்போது அந்த அம்மா நாமத்தை சொல்லுங்கள். ஓம் அமிர்தானந்தமயி தாயே நமக அப்படின்னு தமிழ்லேயே சொல்லுங்கள். அந்த அம்மா நாமத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா அம்மாவே நமக, அம்மான்னு சொன்னாலே போதும், அந்த அம்மா ஓடி ஓடி வந்துடும். அந்த அம்மாவோட அருள் நமக்கு கிடைக்கும். அந்த அம்மா அருள் கிடச்சிச்சின்னா அனைத்தும் வசப்படும். ஒரு குழந்தைக்கு தாய் அன்பு எப்படி சேர்ந்ததோ அது மாதிரி நமக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, துன்ப துயரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதா அமிர்தானந்தமயி அம்மாவுடைய கடாட்சியம் கிடைக்கும். நம்ம இருந்த இடத்துலேருந்தே அந்த அம்மாவை வணங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க ஃபோட்டோ வாங்கி வீட்டில் கும்பிடுங்க, இல்லைன்னா நம்ம மனதாலே நினச்சிக்கலாம். சரி நேயர்களே, இப்போ கிரக நிலைகள் நல்லா இருக்குது. பெண் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. சுக்கிரன், சந்திரன். சந்திரன் இன்றைக்கி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல திருவோணத்தில் இருக்கிறார். அருமையான அமைப்பு தான். சுயசாரத்தில் இருக்கிறார். இன்றைக்கி திருவோண விரதம் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆணி இருபத்தெட்டாம் தேதி. அடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வருவார். உங்கள் ராசியை நோக்கி தான் வராரு. குரு பார்வைக்கு வராரு. வருகிற மாதம் ஆடி மாதம், அம்மனுக்கே உரிய மாதம். சரியா? எல்லாம் சேர்ந்து வருது பாருங்கள். ஸோ ஆடி வெள்ளி செவ்வாய் நான் சொன்ன வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. மாதாவை மறந்துடாதீங்க, மாதாவை நினைங்க. சரியா? மாதா தான் முக்கியம். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அந்த நாளில் வந்து முதல் அம்மாவை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அம்மாவை நினைங்க, நல்ல விதமாக நடக்கும். நான் இதையே முன்னாடியே சொல்லிட்டேன்னா நிறைய பேர் முழு வீடியோ கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ சார் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ சொல்ல வேண்டிய விஷயத்த அந்த சூட்சுமத்தை முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ பெண் கிரகங்கள் நல்லா இருக்குது. சுக்கிரன், சந்திரன், அடுத்து புதன். புதன் ஒரு அலி கிரகம் தான் இருந்தாலும் சந்திரன் வீட்டில் இருக்கனால சந்திரன் மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவார். புதனும் வந்து வருகிற ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் கடகத்தில் இருக்கிறாரு. கடகம் ஒரு பெண் ராசி, மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, அதுபோக மேச ராசிக்கு நான்காம் இடம். நான்காம் இடத்துல புதன் இருக்குது. அருமையான அமைப்பு. நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு குதூகலமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து யோசனை பண்ணி செய்வீங்க. இது வேண்டும் இது வேண்டாம் அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. பெரியவரோட ஆலோசனை வாங்குவீங்க. நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள்லாம் அருமையான காலகட்டமாக இருக்குது. நாலாம் இடத்துல புதன் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இன்றைக்கி சந்திரனை பார்க்குறாரு. அருமையான அமைப்பு. சந்திரனை புதன் பார்க்கறது சூப்பர். உங்களுக்கு வந்து ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும், ஆன்மீக தேடுதல் அதிகமாக இருக்கும். நிறைய புஸ்தகம் படிப்பீங்க, புராணங்கள் படிப்பீங்க. அதுபோக வந்து ஜோதிடம், சாஸ்திரம் இப்படி நிறைய சம்மந்தப்பட்டது, அமானுஷ்ய சக்திகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வீக ரகசியங்கள், இதெல்லாம் என்னென்ன ஆராய்ச்சி பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு கூட சேர்ந்தாலும் குரு பார்வைக்கு வருவார், சூப்பர். அடுத்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் கூட சேருவார், குரு கேந்திரமாக இருப்பார். அடுத்து உங்கள் ராசியிலே வந்து வலிமை பெறுவார். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் சந்திரன் வருது, நல்ல அமைப்பு தான். சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பெண் தெய்வத்தோட வழிபாடு இருக்குது. அதனால் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. அடுத்து வருகிற செவ்வாய் வெள்ளியில் ரெண்டு நாளும் வழிபாடு பண்ணலாம். இரவு எட்டு டு ஒம்பது அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். முப்பெரும் தேவிகளை கும்பிடுங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, அன்னை ஆதிபராசக்தி மூணு பேரையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுலோகத்தை சொல்லுங்கள், பூஜை புனஸ்காரம் பண்ணுங்கள். விநாயகரையும் வச்சுக்கோங்க. சரியா? வீட்டில் வந்து விநாயகர் அந்த மூணு பேர் முப்பெரும் தேவியர் படத்துக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஃபோட்டோவை சுத்தம் பண்ணி தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம் வைங்க. அதுபோக வாரம் ஒரு தடவை வந்து என்ன பண்ணுங்கன்னா பூஜை அறை இல்லைன்னா பூஜை இருக்கிற இடத்த வந்து கல் உப்பால் சுத்தம் பண்ணணும். பித்தளை பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பை போட்டுருங்க. அது கொஞ்ச நேரம் கரைஞ்சி போயிடும். அந்த தண்ணியை வந்து சிவப்பு அல்லது மஞ்சள் துணியால் அந்த தண்ணியை அந்த தண்ணியில் அந்த துணியை ஊற போட்டு அப்புறம் அந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு அந்த து ஈர துணியால் பூஜை அறையை சுத்தம் பண்ணணும். அந்த ஃபோட்டோ எது இருந்தாலும் அதை சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து வார வாரம் முடியலைன்னா மாதத்துக்கு ஒரு தடவைனாச்சும் பண்ணுங்க. குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணுங்கள்.
என்றைக்கு சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போத்தாவை சுத்தம் பண்ணுறது வைக்கிறதெல்லாம் வியாழக்கிழமை பண்ணுங்கள். வியாழக்கிழமை பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பு. வியாழக்கிழமை செய்யணும். வியாழக்கிழமை செஞ்சு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பூஜை பண்ணுங்கள். முப்பெரும் தேவிகளை நினைங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் வைக்கலாம்னா பால் வைங்க. பால் வந்து சால சிறந்தது. எந்த தெய்வத்துக்குமே நெய்வேத்தியத்துக்கு வந்து பால் வைக்கலாம். பாலில் ஜீனியை போட்டு காய்ச்சி வச்சுருங்க. அபிஷேகம் பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. செந்தாமரை பூ வைங்க. செந்தாமரை பூ வாங்கி வச்சுட்டு அதில் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் பூசிக்கிட்டிங்கன்னா அதில் பெரிய சக்தி இருக்குது. குங்குமம் குங்குமம் மங்கள மங்கையர் குங்குமம், மங்கள் குங்குமம், மதுரை மீனாட்சி குங்குமம். ஸோ குங்குமத்தை எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த மீனாட்சி அம்மனோட அருள் இருக்கும். சரியா? அந்த மீனாட்சி அம்மன் குங்குமத்துக்கு மதுரை மீனாட்சி தான். அதுபோக ஆண்டாள் கோயில் குங்குமமும் சிறந்தது. ஆனால் ஆண்டாள் கோயிலில் மஞ்சள் தான் முக்கியம். ஆண்டாள் மஞ்சள் ரொம்ப சிறப்பு. லட்சுமினா மஞ்சள், தேவி ஆதிபராசக்தினா குங்குமம். சரி சரியா நேர்களே? ஸோ லட்சுமியும் அன்னை ஆதிபராசக்தியும் குங்குமம் மஞ்சள் வடிவத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரியா? நீங்கள் குங்குமத்தால் விநாயகர் பிடிச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. குங்குமத்தால் இல்லை, மஞ்சளால் பிடிக்கணும். சரியா? குங் குங்குமத்தை அர்ச்சனைக்கு வச்சுக்கோங்க. சுலோகம் சொல்லும்போது போடுங்க. விநாயகருக்கு விநாயகர் வந்து மஞ்சளை பிடிங்க. மஞ்சளை வாங்கி அதை நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் இலக்கமாக பிடிக்கிற மாதிரி வந்துருச்சுன்னா மஞ்சளை விநாயகர் பிடிச்சி அதில் குங்குமத்தை வச்சிங்கன்னா மிக சிறப்பு. விநாயகர் சக்தி வடிவானவன், அவனுக்கு வந்து லட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். சரியா? ரொம்ப சிறந்தது. பூஜை பண்ணும்போது இந்த விநாயகரை வச்சு பிடிச்சிட்டு ஒரு வாரம் வச்சுருங்க. அடுத்த வாரம் பண்ணும்போது இந்த விநாயகரை கரைச்சிருங்க. சரியா? அந்த விநாயகர் என்ன பண்ணுங்கன்னா பித்தளை பாத்திரத்தில் அந்த விநாயகரை போட்டுருங்க. தண்ணியில், சுத்தமான தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வீட்டு வாசல் வாசலில் அப்படி முன்னாடி தொளிச்சு விட்டுருங்க. மிதியடிபடாமல் தொளிச்சு விடணும். சரியா? மரத்துக்கடியில் கூட தொளிச்சு விடலாம். மரத்துக்கடியில் கூட அந்த தண்ணியை ஊற்றலாம். இல்லைன்னா மேலே கூரையில் ஊற்றலாம். மிதியடி படக்கூடாது. சரியா நேர்களே? மிதிப்படாத இடத்துல அந்த விநாயகர் கரைச்ச தண்ணியை ஊற்றிடலாம். அந்த காலத்தில் ஆறு குளம்லாம் அலைவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் போக முடியாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கையே வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டு தான் வாழ்கிறோம். அந்த காலத்தெல்லாம் ஊருக்கு ஒரு ஊரின் இருக்கும், குளம் இருக்கும், கம்மா இருக்கும். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை. கம்மா எல்லாம் இடித்து வீடை கட்டிட்டாங்க. கம்மா எல்லாம் வீடை கட்டிட்டாங்க. ஹவுசிங் போர்டு வீடு, ஃப்ளாட்டு, அது இதுன்னு வந்துருச்சு. அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன்னா ஜனத்தொகை அதிகமாகுது, எல்லாத்துக்கும் வீடு தேவைப்படுது. அதனால் வீட்டுக்கு முன்னாடி இருக்க மரத்துக்கு கீழே ஊற்றிருங்க. ரைட் நேயர்களே, இப்போ வந்து பூஜையை சொல்லிட்டேன். பூஜை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டேன். அதுபோக நான் பலன் சொல்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, தெய்வம் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது. அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் நிப்பாட்டணும். தெய்வத்தை வந்து வீட்டோடு வச்சுக்கணும்னா நம்ம முதல்ல நம்ம சுத்தமாக இருக்கணும். வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். பொதுவாக நம்ம சுத்தமான இடத்துக்கு தான் போவோம். இப்போ நம்மளே ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துல போய் தங்குறோம். அந்த இடம் சுத்தமாக இருந்தால் தான் அந்த இடத்துல நீடிச்சு தங்குவோம். இல்லைன்னா அந்த இடத்த காலி பண்ணிடுவோம். அது மாதிரி நம்ம வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் தெய்வம் வீட்டில் இருக்கும். கல் உப்பு போட்டு சுத்தம் பண்ணுங்க. ஃபோட்டோவெல்லாம் தொடங்க. நான் சொன்ன மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. சாம்பிராணி புகை காட்டுங்க. சாம்பிராணி புகை வந்து இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடுறாங்க. கங்கலை போடுங்க. சில சாம்பிராணி இடுக்கி வாங்கி அதில் வந்து நெருப்பு போட்டு அதில் வந்து சாம்பிராணி போடணும். பச்சை கற்பூரம் போடணும்.
அதுபோக வந்து ஜவ்வாது போடணும். இது மூணையும் போட்டு வீடு முழுக்க கட்டலாம். பாத்ரூமை தவிர மற்ற எல்லா ரூம்லையும் கட்டலாம். கிச்சன், ஹால், பெட்ரூம், டைனிங் எல்லா இடத்துலையும் கட்டலாம். பெட்ரூமில் கட்டுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பெட்ரூம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அடுத்த சந்ததி கொண்டு போகிற இடம். ஏன்னா விருத்தி, சரியா? ஒரு ஆணும் பெண்ணும் இணையிற இடம் வந்து பெட்ரூம் தான், படுக்கை தான். அந்த படுக்கையில் வந்து குருவும் சுக்குருன்னு இருக்கிறாங்க. ஸோ அங்கே நீங்கள் காட்டுறது வந்து அந்த இது நல்லாயிருக்கும். என்னதான் ஒரு மனிதன் பகல் அலைஞ்சு திரிஞ்சு வந்தாலுமே இரவில் தூங்க போகிற இடம் வந்து அவனுக்கு மனப்பூர்வமாக இருக்கணும். மனப்பூர்வமாக ஒன்றிணைந்து மனைவியோட சேர்ந்தானா அவனுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா? என்றைக்குமே சிவன சக்தி பிரிஞ்சிருக்கக்கூடாது, பெருமாளை லட்சுமி பிரிஞ்சிருக்கக்கூடாது. தெய்வங்கள் தங்களுக்குள்ள ஒன்றா தான் இருக்குது. சரியா? சிவன் வந்து தனி தன் உடம்புல ச சரிபாதி கொடுத்துருக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரா இருக்கிறாரு, அர்த்தநாரியாக இருக்கிறாரு. பெருமாள் வந்து ம இதயத்திலே இடம் கொடுத்துருக்கிறாரு. சரியா நேரில்? அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பெட்ரூமை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அங்கேயும் சாம்பிராணி கட்டலாம். ஏன்னா அதுதான் வம்ச விருத்தி. ஒரு மனிதனுக்கு பிறந்ததுக்கு வந்து அடையாளமே வந்து வம்ச விருத்தி தான். அந்த வம்ச விருத்திக்கு வந்து முக்கியமான இடம் பெட்ரூம் தான். ரைட்டு. இதுக்கு ஒரு நாள் ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ஒவ்வொரு ரூமுக்கும் என்னென்ன சக்தி இருக்குன்னு ஒரு வீடியோ போடலாம். வேத ஜோதிடத்தில் இடம் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு என்ன யோகம், அதுக்கு என்ன கிரக அமைப்புகள், இப்படி ஒவ்வொன்றுக்குமே இருக்குது. அடுத்தடுத்து சொல்கிறேன் நான். இந்த வீடியோ வந்து முக்கியமாக போட்ட காரணம் வந்து பெண் தெய்வங்கள் உங்கள் வீட்டில் குடியிருக்குது, அதுக்கு சம்மந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. ரைட்டு, சொல்லியாச்சு. ரொம்ப எல்லாம் சொல்ல வேண்டாம். ரொம்ப சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சதை மறந்துடுவீங்க. நான் என்றைக்குமே ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லுவேன். சுருக்கமாகவும் சொல்லுவேன், சுவையாகவும் சொல்லுவேன். அது உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். நீங்களே எளிமையாக செஞ்சுக்கலாம். சரியான நேரில் எளிமையாகவும் இருக்கும், இனிமையாகவும் இருக்கும். வாழ்த்துக்கள். பலன்கள் எப்படி சார் இருக்குது? அதானே முக்கியம். பலன்கள் தானே முக்கியம். மேச ராசிக்கு பலன்கள் எப்படி? சுக்கிரன் அடுத்து மூணாம் இடத்துக்கு போகிறாருங்க. நல்ல அமைப்பு தான். குரு கூட சேர்றாரு. ரெண்டு ஏழு கூடையவன் ஒம்பது பன்னெண்டு கூடையவன் கூட சேர்றது மிக சிறப்பு தான். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? மிக அருமையாக இருக்குது. பலன்கள்லாம் வந்து மிக அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து புதனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பயணங்கள் எங்கேனாச்சும் டூர் கீர் போயிட்டு வருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பயணங்கள் இருக்கும், அது மூலம் ஆதாயங்கள் இருக்கும், லாபம் இருக்கும். சமுதாயத்தில் செல்வாக்கு இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை உயரும். சமுதாயம்னா என்ன? வெகுஜன தொடர்பில், குறிப்பாக ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஒரு ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏன்னாச்சும் வெகுஜன தொடர்பில் இருக்கிறீங்க, ஒரு பார்ட்டியில் இருக்கிறீங்க, இல்லைன்னா ஒரு இயக்கத்தில் இருக்கிறீங்க, ஒரு அசோசியேஷனில் இருக்கிறீங்க, ஒரு யூனியனில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் மனதுக்கு பிடித்த விஷயத்தை செஞ்சு பிடிப்பீங்க. இதுதான் பெரிய விஷயம். சில காரியங்கள் செய்வோம், அதில் நமக்கு வந்து இன்வால்மெண்ட் இருக்காது. இப்போ அப்படி கிடையாது. உங்களுக்கு எதில் இன்வால்மெண்ட் இருக்கோ அந்த காரியத்தை சக்ஸஸாக முடிச்சு செஞ்சு முடிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூட்டு தொழில் செய்தவர்களுக்கு நல்லா இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க இனிமேல் தனியாக கூட எடுத்து செய்யலாம், இண்டிபெண்டாக எடுத்து செய்யலாம். ஏன்னா ராசிக்கு ஏழு கூடிய மூணு கூடிய கூட சேர்ந்து ஒன்பதாம் இட ஒன்பதாம் இடம் பார்க்கறதுனால நல்ல லாபம் இருக்கும். சரியா? கூட்டு தொழிலும் நல்லாயிருக்கும், தனியாகவும் நீங்கள் எடுத்து செய்யலாம். மிகச்சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் இடம் வலுப்புறது. ஒன்பதாம் இடம் வலுப்புறதுனாலே பாக்கியம் கூடுதுன்னு அர்த்தம். அந்த அன்னை மகாலட்சுமி, பாக்கியலட்சுமி, அஷ்டலட்சுமி, அஷ்டலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து உட்காடுறாங்க, பின் வடிவத்தில் உட்காடுறாங்க. சரி, நல்லா இருக்குங்க. ஒன்பதாம் இடம் வழுக்குது, நாலாம் இடம் வழுக்குது, ஒரு கேந்திரம் வழுக்குது, ஒரு பெருங்கோணம் வழுக்குது. அஞ்சாம் இடம் எப்படி சார் இருக்குது? அஞ்சாம் இடம் சிம்மம். சிம்மத்துலேருந்து செவ்வாய் வெளியே போயிடுவார். வருகிற இருபத்தி நாலாம் தேதி வெளியே போயிடுவார். கேது மட்டும்தான் இருப்பார். பரவாயில்ல, கேது வந்து கொஞ்சம் முன்னாடி வராரு.
உத்தர நட்சத்திரம் சூரிய நட்சத்திரத்திலிருந்து அவர் பூர நட்சத்திரத்துக்கு வர்றது ஒரு பரவாயில்ல. சரியா? பூரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். சாரம் வீடு கொடுத்தவர்கள் இப்போதைக்கு வந்து ராசிக்கு ரெண்டு மூணாம் இடத்துல இருக்கிறனால பரவாயில்ல. ஓரளவு கேது நல்லா தான் இருப்பார். அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறதுனால என்ன, ஜனன ஜாதகத்தில் கேது சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள், பிள்ளைகளால் அலைச்சல் அலைச்சல்கள் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது முக்கியமான ஸ்தானம், பஞ்சமஸ்தானம். விநாயகர் வழிபாடு முன்னாடி வச்சுக்கோங்க. நான் அதுதான் சொன்னேன், மஞ்சள் விநாயகர் பிடிங்கன்னு. நீங்கள் எந்த வழிபாடு பண்ணாலும் சரி, வீட்டில் பண்ணாலும் சரி, வெளியே போனாலும் சரி, விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால அதிர்ஷ்ட கட்டையாக இருக்கும். சரியா நேர்களே? முதல் ரவுண்டு முதல் ரவுண்டில் முடியாது, மூணாவது ரவுண்டில் தான் முடியும். ஏன்னா கேது உட்காந்துருக்கிறாரு, ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாரு அஞ்சாம் இடத்துல. அஞ்சில் கேது இருக்கக்கூடாது. சரியா நேர்களே? அதனால் விநாயகர் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. விநாயகர் அகவல் படிங்க. எந்த பூஜை இருந்தாலும் விநாயகருக்கு வந்து ஒரு முதல் மரியாதை கொடுங்க. அடுத்து வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாங்குவது விற்பது, நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லைன்னு இடத்த விற்றாலும் சரி, நிலத்தை விற்றாலும் சரி, அந்த அதில் உள்ள சிக்கல்லாம் தீரும். அதே நேரத்தில் சில பதற்றம் இருக்கும். பதற்றத்தை தவிர்த்துருங்க. ஏன்னா டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா மிகச்சிறப்பு. ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இவர் இருக்கிறார். யார்? செவ்வாய். அஞ்சாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் எங்கே பார்க்குறாரு? எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. சரியா? ஏன்னா எட்டு கூடியவனும் அவன் தான். எட்டு கூடியவன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளால் அலைச்சல், டென்ஷன் இருக்கும், விரயம் இருக்கும். சரியா? இந்த காலகட்டம் இப்போ பரவாயில்ல. ஏன்னா செவ்வாய் வந்து சுக்கிர சாரத்துக்கு வந்துட்டார். இதுக்கு முன்னாடி வந்து அவர் கேது சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப படா படுத்திருப்பார் உங்களை. இப்போ பரவாயில்ல, சுக்கிர சாரத்துக்கு வந்துட்டார். பிருகுமங்கல யோகம். ராசிக்கு ஒன்று எட்டு கூடியவன் ரெண்டு ஏழு கூடிய சாரத்தில் இருக்கனால கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலுமே ஆதாயம் இருக்கும். கணவன் மனைவி உறவு எல்லாமே நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து இப்போ வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் பதட்டம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். பதட்டத்தை டென்ஷனை டென்ஷனை குறைச்சிக்கோங்க. இதுக்கு தான் அந்த வழிபாடு பண்ணணும். வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கு அன்னை ஆதிபராசக்தி முப்பெரும் தேவியில் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் தொழில் வியாபாரம் வந்து நல்லா இருக்கும். இவ்வளோ நாள் இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியும். சரியா? பிரச்சனைகள்லாம் குறையும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். சனி பகவான் வேறு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அவர் வருகிற பதிமூணாம் தேதி காலையில் ஏழு இருபத்தஞ்சுக்கு வக்கர நிவர்த்தி ஆகி பதினொன்றாம் இடத்துக்கு போகிறாரு. ராகுவோடு சேர்ந்து இணைகிறாரு. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சனி பகவான் இந்த வீடியோவில் சேர்க்க வேண்டாம். இருந்தாலும் சனி பகவானுடைய அடுத்த நடவடிக்கை வந்து மேசராசிக்கு வந்து ஒரு அனுகூலமாக தான் பார்க்கப்படுகிறது. ரொம்ப காம்ப்ளிகேஷன் இல்லை. பதவியில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தடைகள் எல்லாமே சரியாக போயிடும். உள்ளூர் வெளியூர், அதுபோல் கடல் சார்ந்த பயணங்கள் சந்தோஷமாக இருக்கும். சில பேர் மாவட்டம் மாறுவாங்க, சில பேர் மாநிலம் மாறுவாங்க, சில பேர் நாடு மாறுவாங்க. எங்கே மாறினாலும் சரி அந்த அமைப்பு, அந்த மாற்றம் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகிறவங்களை வந்து திட்டமிட்டு போங்க. வெளிநாடு போகணும், உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகணும்னா திட்டமிட்டு போங்க. நாலு நட்சத்திரம் பார்த்து போங்க. அதுபோக குடும்பத்தில் பண வரவு பண வரவு அதிகம் இருக்கும். சரியா நேர்களே? பண வரவு வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா தனகாரகன் குருவும் ரெண்டு கூடவனும் ஒன்று சேர்றாங்க. இது வந்து ரேராக நடக்கும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அது மிதுனத்தில் நடக்கும், ஞான வீட்டில் நடக்குது. சுக்கிரனுக்கு ரொம்ப பிடித்த வீடு, குருவுக்கு வந்து மத்தியமான பலன் கொடுக்குற வீடு. ரெண்டு பேத்துக்கு வீடு கொடுத்தவன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு, ரெண்டு பேத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்குமே ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அந்த எந்த வீட்டில் கிரகங்கள் இருக்கோ அது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ அடுத்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார், மிதுனத்துக்கு. மிதுனத்தில் ஏற்கனவே குரு ரெடியாக இருக்கிறாரு. அவர் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பார். எப்படி சார் கொடுப்பாருன்னா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் வீடு கொடுத்த புதன், மிதுனத்துக்கு அதிபதி புதன் வந்து மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் தனத்தை நல்லா கொடுப்பாங்க. பொருளாதாரம் நல்லா இருக்கும், பணப்பிரச்சனை எதுவுமே இருக்காது. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, திடீர் வரவு இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அது மாதிரி தடைகள் நீங்கும். வியாபார வியாபாரம் தொழில் இந்த தடைகள்லாம் நீங்கி சிக்கல்லாம் தீர்ந்து போயிடும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து முதலீடுகள் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் சப்போர்ட் இருக்கும், சப்போர்ட் இருக்கும். கேட்ட லோன் கிடைக்கும். எதனாச்சும் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் வரும். சப்சிடி, அப்புறம் கவர்மெண்ட்டில் கொடுக்குற சில சலுகைகள்லாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து உறவு முறைகள், சொந்த பந்தம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த உறவு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதனாச்சும் பிரச்சனை, சொந்த பந்தத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா காது கொடுத்து கேட்காதீங்க, அந்த இடத்த விட்டு நகன்றுங்க. ரிலேஷன்ஷிப்பில் எதனாச்சும் பிரச்சனை வருது அப்படின்னா அதில் இன்வால்மெண்ட் ஆகாதீங்க, அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தாய் தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சில கருத்து வேறுபாடு வரும் குடும்பத்தில், அதை நீங்கள் கண்டுக்காதீங்க. சரியா நேயர்களே? அதில் நீங்கள் கண்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் சஃபர் ஆவீங்க. அதனால் தாய்க்கும் தகப்பனுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சரியா? ஏன்னா நாலாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்றாரு, சுகஸ்தானத்தில் தாய் ஸ்தானத்தில் உட்கார்றாரு. அமாவாசை காலகட்டத்தில் கொஞ்சம் தகப்பனுக்கும் தாய்க்கும் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதுக்கு தான் அந்த வழிபாடு பண்ணணுங்குது. அன்னை ஆதிபராசக்தி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதுர் ஸ்தானம் வந்து சமன் செய்யப்படும். சமன் செஞ்சிருச்சுன்னா பிரச்சனைகள் குறையும். ஏன்னா சில குடும்பத்தில் அதெல்லாம் இருக்குது. பிள்ளைகள்லாம் நல்லா இருப்பாங்க, அம்மா அப்பா இருக்காங்களே எப்பா பாடாப்படுத்துவாங்க. வயசானாலும் அப்படித்தான் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க, வயசு ஆயிருச்சு, ஆனால் ஒரு பக்குவம் இருக்காது, அனுபவம் இருக்காது. ஏதோ ஒன்று சொல்லிட்டு குடும்பத்தை கரெக்டாக பண்ணிட்டே இருப்பானுங்க. சில குடும்பத்தில் தகப்பன்னு ஒருத்தர் இருப்பான், அவன் எதுக்குமே ஆக மாட்டான், பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் ஆக மாட்டான். ஆனால் அவனுக்கு நல்ல பிள்ளை பிறந்திருக்கும். அப்படிப்பட்ட தகப்பனும் இருக்கிறாங்க. அப்படி தாயும் அப்படி இருக்குது. பெரிய பேஜாரியெல்லாம் இருக்குது. தாயெல்லாம் வாயை வச்சுட்டு இருக்க மாட்டாளுங்க, மருமகளை கூட மல்லு கட்டுவாளுங்க. அப்படிப்பட்ட பொம்பளையெல்லாம் இருக்காளுங்க, மாமியார்லாம் அடங்கவே மாட்டாளுங்க. சரியா? இதை நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க தாய்க்குளமே. நம்ம நிறைய பார்க்குறோம். அது போய் எனக்கு வர ஜாதகத்துலேயும் நான் நிறைய சொல்கிறேன். எனக்கு வர ஜாதகம் சில பெண்கள் அனுப்புவாங்க, சார் என் மாமியாரோட டார்ச்சர் தாங்கவே முடியல, என் புருஷன் கூட சேர்ந்து வாழவே விட மாட்டேங்கிறேன், என்ன சார் செய்யலாம் பார்த்தோம்னா அந்த பொண்ணுக்கு பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும், ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த பத்து கூடையவன் சம்மந்தப்பட்ட தசை நடக்கும், வேறு வழி இல்லை. நான் சொல்லுவேன், ஏம்மா கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருமா, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணு ஆஃப் ஆயிடுவா, அவங்க மாமியார் ஆஃப் ஆயிடுவா, இல்லைன்னா இந்த வழிபாடு பண்ணு, இந்த தெய்வத்தை கும்பிடு அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் இருக்குது, நாட்டில் இருக்குது. நாட்டில் இல்லாததை நான் எதுவுமே பேசலை. அதனால் நீங்கள் உங்கள் தாய் தகப்பன் பிரச்சனை வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக கண்டுக்காமல் போங்க. வண்டி வாகன அமைப்பில் வித்தியாசம் இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. பழைய வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலையும் கோபத்தை தவறுங்க. அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறாரு, அஞ்சு குடைவனும் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சு குடைவன் மூணாம் இடத்துல இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை தான். பரவாயில்ல, குரு கூட சேர்ந்து இருக்கிறனால நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். மன பாரங்கள் குழப்பங்கள் தவிர்த்துருங்க. மனசில் எதுவும் பாரம் இருக்குது, குழப்பங்கள் இருந்துச்சுன்னா சிவனேன்னு இருங்க. சரியா? சங்கடப்படுற நேரத்தில் விநாயகர் கோயிலுக்கு போயிருங்க. மனம் சரியில்லை, ஒரு மாதிரியாக இருக்குது, மனச்சுமையாக இருக்குன்னா அப்படியே சிவனேன்னு விநாயகர் கோயிலுக்கு போயிருங்க. சாயந்தரம் விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு அரச மரத்தடியில் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து எழுந்திரிச்சு வந்துட்டிங்கன்னா எல்லாமே சரியாக போயிடும். ஏன்னா சர்ப்ப கிரகம் அஞ்சாம் இடத்துல இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சஞ்சலப்படுத்தும். இருப்பினும் உங்கள் வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்துலையும் மரியாதை மதிப்பு இருக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா மற்றவங்களுக்கு காது கொடுத்து கேட்பாங்க, உங்கள் வார்த்தையை நாலு பேர் ஏற்றுக்குருவாங்க. தேக ஆரோக்கியம் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, தேக ஆரோக்கியம் தொற்றுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்ஃப்ளெக்ஷன் ஆகும். அதனால் கண்ட இடத்துல தண்ணி குடிக்காதீங்க, அசுத்தமான இடத்துல இருக்காதீங்க, எது வாங்கினா கழுவி சாப்பிடுங்க, அப்படியே எடுத்து சாப்பிடாதீங்க. சில பேர் நான் பார்ப்பேன், மாம்பழ கடையில் மாம்பழத்தை வாங்கி அங்கனே சாப்பிடுவானுங்க. அதை ஒரு பதினஞ்சு பேர் தொட்டு பார்த்துருப்பானுங்க. அது எங்கேருந்து எப்படி வந்துச்சோ கடவுளுக்கு தான் தெரியும். அந்த மாம்பழத்தை சாப்பிட வேணாம்னு சொல்லலை, கழுவி சாப்பிடுங்க. அது மாதிரி பொருட்களை கழுவி சாப்பிடுங்க. வாழைப்பழத்தை மட்டும் கழுவாமல் சாப்பிடலாம், ஏன்னா தோலை உரித்து சாப்பிட்றோம். மற்ற பழங்கள்லாம் வந்து தோலை உரிக்க முடியாது. வீட்டில் வந்து கழுவி கொஞ்சம் சுத்தபத்தமாக சாப்பிடுங்க. இது மாதிரி சாப்பிட்றதுனால இன்ஃபெக்ஷன் ஆயிரும். சில பேருக்கு அது சேரலைன்னா ஏதோ பிரச்சனை வந்துடும். அதனால் சுத்தபத்தமாக இருங்க. நீர்நிலையில் குளிக்கும்போது கவனமாக இருக்கணும். ரைட்டு. நீர்னு சொன்னோடனே நான் வருது. இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமும் ஆறாம் இடமும் திருஷ்டியில் இருக்குது. சனி ராகு பார்வை இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். அதை செஞ்சிட்டிங்கன்னா அந்த தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, பெண் தெய்வம் உங்கள் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா திருஷ்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வங்கள் வந்து மனப்பூர்வமாக இருக்காது. தெய்வ தெ தெய்வங்களுக்கு ரெண்டு விதமாக பிரிக்கப்படுது. திருஷ்டிங்கிறது என்ன? எதிர்மறை தாக்குதல்னு அர்த்தம். துஷ்ட தேவதைகளோட ஆதிக்கம், பில்லி சூனியம் வைக்கிறது, சேவ ஏவல், இன்னும் நிறைய இருக்குது. அதில் உள்ளே போனோம்னா நிறைய பேசலாம். சுருக்கமாக சொன்னோம்னா திருஷ்டி திருஷ்டி தான் எல்லாத்துக்கும் ஆரம்பமும். அதோட முக்கிய நிலைகளை தான் ஏவல், பில்லி, சூனியம் இப்படி நிறைய சொல்லிட்டு போகிறாங்க. திருஷ்டியை வந்து எப்படி சார் கழிக்கலாம் அதை சொல்லிவிட்டு நான் கூடுதல் பலன்களை சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள். இருபது நிமிஷம் பேசியிருக்கிறேன், நிறைய வீடியோ போடுறோம். மேச ராசிக்கு ஏழரை சென்னையில் இருக்கிறீங்க, நிறைய வீடியோ போடுறோம், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி, சிறந்தாழ்ந்த நன்றி. சரியா? இருபது நிமிஷம் பார்த்த பெரிய பெரியவர்கள், தாய்மார்கள், ஆன்மீகவாதிகள், நற்சிந்தனையாளர்கள், அறிவு சார்ந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்குமே கோடான கோடி நன்றி. ஏன்னா இன்றைக்கெல்லாம் யாரும் நிறைய பார்க்கறது கிடையாது, கேட்கறது கிடையாது. இந்த ஷார்ட் வீடியோவை பார்த்துட்டு எல்லாம் பழக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, இருக்கட்டும், நன்றி. இந்த திருஷ்டியை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு மேற்கொண்டு பலன்களை சொல்கிறேன். பொறுமையை கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மேசராசிக்காரர்கள் கண்ணுப்படும். ஊர் கண்ணு, பக்கத்து வீட்டு கண்ணு, எதிர்த்த வீடு கண்ணு, கொல்லி கண்ணு, நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, எந்த கண்ணாக இருந்தாலுமே அது வளர்றதுக்கு என்ன பண்ணோம்னா அஞ்சு காஞ்ச மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. இது என்னைக்கு சார் செய்யணும்னா செவ்வாய் அல்லது சனிக்கிழமை செய்யுங்க. இரவு கரெக்டாக எட்டு டு ஒம்போதுக்குள்ளே செஞ்சுருங்க. இல்லை சார் அந்நேரம் நாங்கள் சாப்பிட்டுருப்போம் வச்சுட்டு இருப்போம்னா கரெக்டாக ஒம்பது மணிக்கு செஞ்சுருங்க. ஒம்பது டு பத்துக்குள்ளே செஞ்சுருங்க. அஞ்சு காஞ்ச மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. அதை தலையை தலையில் ஏழு முறை சுற்றுங்க. வடமிருந்து ஏழம் ஏழு முறை சுற்றுங்க. சுற்றிட்டு கற்பூரத்தில் போட்டு கொளுத்திருங்க. வீட்டுக்கு முன்னாடி வாசல்லையோ முற்றத்திலே செஞ்சுருங்க. சரியா? அஞ்சு அஞ்சு மிளகா வத்தல் தான். ஏழு முறை சுற்றி கற்பூரம் சேர்ந்து கொளுத்திடணும். ரைட்டு, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த திருஷ்டிக்காக அதை சொல்லிடுறேன். அடுத்து பலன்கள் எப்படி சார் இருக்குது, அதான முக்கியம். நீர்நிலைகள், ஆறு, கம்மா, குளத்தில் குளிக்கும்போது கவனமாக இருக்கணும். சில பேர் பீச்சுக்கு போனாலும் கடலில் குளிப்பீங்க. கடலில் குளிக்கும்போது கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சரியா? நீர்நிலைகளில் குளிக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
மற்றபடி உறவு முறைகள்லாம் நல்லாயிருக்கும். சரியா? தொலை தூரத்துலேருந்து நல்ல செய்திகள் வரும். உங்கள் பிள்ளைகளோ யாரோ வெளிநாட்டில் இருக்கிறாங்க, உங்கள் கணவரோ உங்கள் குழந்தைகளோ வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அங்கேருந்து நல்ல செய்திகள் வரும். கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஓரளவு தீர்வுக்கு வரும். சரியா? கடனுக்கு கடன் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழிபாடு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். குலதெய்வ வழிபாடுக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. குலதெய்வம் கோயிலுக்கு என்றைக்கு சார் போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு போங்க, பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கு போங்க. இதுதான் முறை. இல்லைன்னா மற்ற நாள் அன்னைக்கு போகலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போகலாம். அசுபதி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆடி மாதம் உங்களுக்கு வந்து பண வரவு நிச்சயமாக சாதகமாக இருக்கும். ஒரு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். துர்க்கை வழிபாடு மிகச் சிறப்பை தரும். அந்த அன்னை துர்க்கை துர்க்கை வழிபாடு மிகச் சிறப்பத்தை சிறப்பை தரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ எப்படி சார் அப்படி இருக்குது இந்த காலகட்டம்? இன்றைக்கி தேதி என்ன? தேதி பன்னெண்டாம் தேதி. பன்னெண்டாம் தேதி முன்னிட்டு எப்படி இருக்குன்னா நல்லா தான் இருக்குது. உடன் இருப்பவங்க வந்து உங்களை உதவி பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்களுடைய உதவி இருக்கும். அதுபோக வந்து மனசில் குழம்பக்க குழப்பங்கள் அவ்வளோவா இருக்காது. ஒரு தெளிவான மனநிலை தான் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கூடும். சரியா? உத்தியோகம் கூடும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபாரிகள் புதிய முயற்சியில் ஈடுபடுங்க, சக்ஸஸ் ஆகும். குத்தகை பாக்கிகள் இருந்துச்சுன்னா அதை அடைச்சிடுவீங்க. வியா இதில் வியாபாரத்தில் விவசாயிகளுக்கு இந்த இடம் குத்தகை வாங்குவாங்க. இடம் குத்தகைக்கு வாங்குறது, அடமானத்துக்கு வாங்குறது, அடுத்தவங்க நிலையில் விவசாயம் பண்ணுறது, பயிர் போடுறது, அதில் பாக்கி இருந்துச்சுன்னா அதெல்லாம் அடைப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கும் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கும், கலைனா என்ன? இயலிசை, ஆடல் பாடல், திரைப்படம், டிவி, இவங்களை வேலை பார்க்குறவங்களுக்கு பண வரவு நல்லபடியாக இருக்கும். பெண்களுக்கு உங்கள் உடன் பிறந்த ஒரு வழியில் மகிழ்ச்சி இருக்கும். உடன் பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ரைட்டு. மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியாக? கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உயர்கல்வி மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு வந்து படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். ஆறு கூடியவன் நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சந்திர வீட்டில் இருக்கிறாரு. சந்திரன் ஓரளவு இப்போ வந்து ஒளிச்சந்திரனாக தான் இருக்கிறாரு. இன்றைக்கி வந்து திதி வந்து துதியே தான். தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் ஒளி இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்துக்கு வருவார். சந்திரன் உங்கள் ராசிக்கு வர வரைக்கும் நல்லாயிருக்கும். உங்கள் ராசிக்கு என்னைக்கு சார் வருவார் அப்படி பார்த்தோம்னா அதையும் சொல்லிடலாம். உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து வருகிற பத்து பதினெட்டாம் தேதி வராரு. பதினெட்டாம் தேதி மே அசுபதி நட்சத்திரம். சரியா? இன்னும் ஒரு ஆறு ஆறு ஏழு நாட்கள் இருக்குது. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது உங்கள் ராசியில் இருப்பார் சந்திரன். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய கந்திரத்துக்கு வர வரைக்கும். சூரியன் பதினாலாம் தேதி தான் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு போவார். பதினேழு ஏழு தான் அவர் வந்து ஆடி மாதம் ஆரம்பிக்குது, கடகத்துக்கு போவார். நல்ல அமைப்பு தான். சரியா? நல்லாயிருக்கும். ஆடி மாதம் நல்லாயிருக்கும். ஆடி மாதம் கிரக நிலைகள் மிகச் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துக்கு வந்துடுவார். செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். சுக்கிர குருக்கு வந்து செவ்வாய் கேந்திரமாக வருவார். அருமையாக இருக்கும். குரு குருமங்கள யோகம், குரு பிருகுமங்கள யோகம்லாம் ஆக்டிவ் ஆகும். ஏன்னா சுக்கிரனுக்கும் குருவுக்கும் கேந்திரமாக வர்றாரு செவ்வாய். நல்ல விதமாக இருக்கும். சனி பகவானும் வக்கரம் அடைகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து கேந்திரம் வலுப்படுது. கேந்திராதிபத்திய தோஷ யோகம் இருக்கும். கேந்திரம் கேந்திரம்னா என்ன? கன்னி, மீனம், மிதுனம், தனுசு, இந்த கிரகங்கள், இந்த ராசிகள், இதுதான் கேந்திரம். காலப்புரட்சி சக்கரத்துக்கு கேந்திர ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த ராசிகளில் இனிமேல் கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக போகுது. ஸோ அந்த கேந்திர கேந்திராதிபத்திய யோகம் இருக்கும். அதில் சுப கிரகங்கள் ரெண்டு குருவும் சுக்கிரனும் மீனத்தில் உட்கார்ந்து நல்லா வலிமைப்படுத்துகிறாங்க. சனி பகவான் சாரி மீனத்தில் இல்லை மிதுனத்தில் சனி பகவான் மீனத்தில் ஏழுவு நிலை இழக்கிறாரு. தலை தலை தலைக்குப்புற ஏக்கம் வராரு, தலைகீழ் ஏக்கம் வக்ரகத்தில் வர்றதுனால நாலு கார்னர் காலபுருஷ சக்கரத்தின் நாலு பில்லர்கள் வலுப்பெறுது. நல்லாயிருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நான் நிறைய தகவல்களை சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் எதுவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்குறதா இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்காதீங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுங்க. ஜனநாதன் செக் பண்ணுறவங்க அணுகலாம். அதோடைய கண்டிஷன் என்னென்னு சொல்லுவோம். அதுபோக கமெண்ட் பாக்ஸ், யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். நட்சத்திரத்தை சொல்லுங்கள். அசுபினி அசுபதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறேன். எனக்கு வந்து இப்போ வந்து செவ்வாய் தசை நடக்கு, இல்லைன்னா சந்திர தசை நடக்கு அப்படின்னு சொல்லுங்கள். பிறந்த வருஷத்தை சொல்லணும். அப்போ தான் நான் தசாபத்தி எடுத்து பலன் சொல்ல முடியும். உங்களுடைய கேள்விகள் தெளிவாக இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த அமைப்பை பார்த்துட்டு சொல்லணும். சும்மா மொட்டையாக அசுபதி நட்சத்திரம் எனக்கு எப்படி இருக்குன்னா நான் அதெல்லாம் பலன் சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. அதுக்கு ராசிக்கு வேணால் சொல்லலாம், வழியா நட்சத்திரத்துக்கு வந்து இப்போ எப்படி சார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவு சொல்லலாம். அசுபதி நட்சத்திரம் கேதுவி நட்சத்திரம், கேது போய் போயிட்டு இருக்கிறாரு. கேது வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்று எட்டு கூட சேர்ந்து இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சல் டென்ஷனாக தான் இருக்கும். யாரோட சாரம் எடுத்திருக்கிறாரு? சூரியன் சாரம் எடுத்திருக்கிறாரு. ஐந்து கோடி சாரம் இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள், பூர்வ விஷயம் பூர்வ புண்ணிய விஷயத்தில் சில பிரச்சனைகள், இப்படி சில பலன்களை சொல்லலாம். ஜோதிடருடைய அப்சர்வேஷன் தான் ரொம்ப முக்கியம். அவருடைய கணக்கு எப்படி போடுறாரு, ப்ரிடிக்ஷன் பலன்கள் எப்படி எடுக்கிறாரு, சம்மந்தப்பட்ட கிரகம், நட்சத்திரம், அந்த ராசி, இது மூணுக்கும் காம்பினேஷன் பண்ணி அது எப்படி அவர் எடுக்கிறாருங்கிறது வந்து அந்த ஜோதிடருடைய திறமையை பொறுத்து, அவருக்கு இறைவன் கொடுத்த அருளை பொறுத்து. அதுக்குள்ளே நீங்கள் வர வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிடுவேன். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விகளை தெளிவாக கேளுங்க. உங்கள் ஜனன ஜாதக ஜனன ஜாதகத்தில் உள்ள அமைப்புகளை கரெக்டாக சொல்லணும். அட் ப்ரெசன்ட் சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பலன்களை சொல்லுவேன். சரியா நேர்களே? நிறைய பேசலாம். இதே ஒரு இருபத்தேழு நிமிஷம் ஆச்சு. ரொம்ப பேசணும்னா போர் அடிக்கும். நிறைய பேர் வந்து என்னடா வீடியோவில் இருந்து அதிகமாக இருக்குன்னு போயிடுவாங்க. நிறைய பேர் அதை கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, சிறந்தாலும் தான் நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. இந்த தகவலாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். தொடர்ந்து பாருங்கள். அதுபோல் ராசிக்கு ஒன்பதாம் இடமும் ஆறாம் இடம் திருஷ்டி இருக்குது. செவ்வாய் வேறு அடுத்து வந்து ராசியை ராசியை பார்க்க போகிறாரு. ராசியை பார்க்கறதுனால வலிமைப்படுத்துவார். ஆள் கொஞ்சம் பதட்டம் டென்ஷனாக இருந்தாலும் கொஞ்சம் வலிமையாக இருப்பீங்க, கொஞ்சம் ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. சனி பகவானை பார்த்தாலும் வக்கரம் அடைவார். மாதத்தில் ஒரு சனிக்கிழமை இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை கருப்பணசாமியை கும்பிடுங்க. இதை நான் தொடர்ந்து சொல்கிறேன். வேறு வழியில் வேறு இதுதான் வழி. ஏன்னா ஒரு ஒரு வழி ஒரே வழி தான் இருக்குன்னா அந்த வழி வழியாக தான் போகணும். ஒரு ஊருக்கு ஒரு வழி இருக்குன்னா அந்த வழியாக தான் போனால் தான் உருப்படியாக ஊருக்கு போக முடியும். இல்லைன்னா அப்படி போகிறேன் இப்படி போகிறேன்னா எங்கனாச்சும் போய் மாட்டிக்கிடுவோம், திக்கில்லாத காட்டில் போய் நிற்போம். இப்போதைக்கு வந்து இந்த செவ்வாய் சனி ராகு இந்த காம்பினேஷனுக்கு வந்து கற்பனசாமியை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை கற்பனசாமி கோயிலுக்கு போங்க, கற்பனசாமியை கும்பிடுங்க. நான் சொன்ன அந்த திருஷ்டியும் செஞ்சுருங்க. அதை நீங்கள் சனிக்கிழமை செஞ்சாலும் சரி, செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் சரி, செவ்வாழை சனி திருஷ்டி பண்ணிடுங்க. ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். எதாக இருந்தாலும் கேளுங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச சில தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குன்னே தெரியல. நிறைய பேருக்கு கற்பனசாமின்னா யார், கருப்பசாமின்னா யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேருமே ஒன்று தான். கருப்பசாமியும் ஒன்று தான், கற்பனசாமியும் ஒன்று தான். கருப்பசாமி கோயில் எங்கே இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். நானும் நிறைய இடத்துல சொல்கிறேன். சரியா? அவர் சுலோகத்தை சொல்லிட்டு வீடியோவை முடிக்கிறேன். கருப்பசாமி தான் காவல் காக்கும் தெய்வம். பெருமாளையும் காக்கிறாரு, ஐயப்பனையும் காக்கிறாரு. உங்கள் ராசிக்கு இப்போ பெருமாளுடைய தெய்வம் மகாலட்சுமியுடைய தெய்வம் தேவைப்படுது. ஏன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல புதன் உட்காந்துருக்கிறாரு. பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, கர்மசானத்தை பார்க்குறாரு. கர்மனாலே என்ன செய்கிற காரியம்தான். ஸோ புதனுடைய அந்த பெருமாளுடைய கர்மம் இருக்கிறதுனால அந்த பெருமாளை காக்கிற ஐ கற்பனசாமியுடைய நாமத்தை சொல்லிவிட்டு சுலோகத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். கிருஷ்ணாய கிருஷ்ணவர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கற்பனசாமினே நமோ நம. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மேசராசி நேயர்களுக்கு, அசுபதி பரணி கிருத்திகை ஒன்றாம் பத்து பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.